Welcome to only Mime Tell. நான் உங்கள் ராஜி.
70 கிலோமீட்டர் மைலேஜ் தரும் பைக் விலை தரமட்டத்துக்கு குறைஞ்சிருக்கு! இவ்வளவு கம்மியாகும்னு நினைச்சு கூட பார்க்கல! இந்திய சந்தையில் கம்யூட்டர் ரக பைக்குகளுக்கு மிகப்பெரிய வாடிக்கையாளர்கள் வட்டம் உள்ளது. விலை குறைவு மற்றும் மைலேஜ் அதிகம் போன்ற காரணங்களால் கம்யூட்டர் ரக பைக்குகளை வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் வாங்குகின்றனர். அப்படி வாடிக்கையாளர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்து வரும் கம்யூட்டர் ரக பைக்குகளில் ஒன்றுதான் hero HF deluxe. Hero HF deluxe பைக்கின் 97.2 சிசி என்ஜின் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த என்ஜின் அதிகபட்சமாக 8000 ஆர்பிஎம்மில் 5.9 கிலோவாட் பவரையும், 6000 ஆர்பிஎம்மில் 8.05 என்எம் டார்க் திறனையும் உருவாக்கக்கூடிய வகையில் டியூனிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த என்ஜினுடன் 4 ஸ்பீடு கியர் பாக்ஸ் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த என்ஜின் ஒரு லிட்டருக்கு 68 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும் என ஹீரோ மோட்டார் கார்ப் தெரிவிக்கிறது. இது ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அராய் மைலேஜ் ஆகும். இது மைலேஜ் வழங்கக்கூடிய பைக்குகளில் ஒன்றாக இருந்தாலும், ஹீரோ HF டீலக்ஸ் பைக்கின் விலை குறைவுதான். ஹீரோ HF டீலக்ஸ் bike தற்போதைய நிலையில் மொத்தம் ஐந்து வேரியண்ட்டுகள் கிடைக்கிறது. இதில் ஆல் பிளாக் ஓபிடி டிபி வேரியண்டில் விலை வெறும் 60,738 ரூபாயாக மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் கிக்காஸ்ட் ஓபிடி 2B வேரியண்டின் விலை 64,860 ரூபாயாக இருக்கிறது. மறுபக்கம் செல்ஃப் காஸ்ட் ஓபிடிபி வேரியண்டின் விலை 70,508 ரூபாயாக உள்ளது. அதே நேரத்தில் i3S cost OBD 2B வேரியண்டின் விலை 72,800 ரூபாயாக இருக்கிறது. அதே சமயம் டாப் வேரியண்ட் ப்ரோ வேரியண்டின் விலை 74,290 ரூபாயாக உள்ளது. இவை அனைத்துமே ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் தற்பொழுது குறிப்பிடப்பட்டுள்ள எக்ஸ்ஷோரூம் விலை ஆகும். ஆனால் வரும் செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு ஹீரோ HF டீலக்ஸ் பைக்கின் விலை குறைய உள்ளது. காடிவாடி தளம் தற்போது வெளியிட்டுள்ள செய்தியின்படி பார்த்தால், ஹீரோ HF டீலக்ஸ் பைக்கின் விலை அதிகபட்சமாக 5805 ரூபாய் வரை குறைய உள்ளது. ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளதால் வரும் செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு அதன் பலன் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்க உள்ளது. ஆனால் 5805 ரூபாய் என்பது அதிகபட்சமாக குறையும் விலையாகும். வேரியன்ட்களை பொறுத்து விலை எவ்வளவு குறைய உள்ளது என்பது மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. எனவே இன்னும் கூடுதல் விவரங்களுக்கு உங்கள் அருகில் உள்ள ஹீரோ மோட்டார் கார்ப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற டீலர்ஷிப்பை அணுகுவது நல்லது.
கம்யூட்டர் செக்மெண்ட் பைக்குகளை வாடிக்கையாளர்கள் வாங்குவதற்கு முக்கியமான காரணமே அதன் குறைவான விலைதான். அப்படி இருக்கும் பொழுது ஹீரோ HF Delux பைக்கின் விலை அதிகபட்சமாக 5805 ரூபாய் வரை குறையவிருப்பது வாடிக்கையாளர்கள் மத்தியில் நிச்சயம் மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அத்துடன் இது நல்ல மைலேஜ் வழங்கக்கூடிய பைக்குகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்திய சந்தையில் வரும் மாதங்களில் ஹீரோ HF Delux பைக்கின் விற்பனை வெகுவாக உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அத்துடன் இந்தியாவில் தீபாவளி பண்டிகை காலமும் வேறு நெருங்கி கொண்டுள்ளது. இந்த சமயத்தில் டீலர்ஷிப்புகளில் மிக கவர்ச்சிகரமான சலுகைகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலன் மற்றும் தீபாவளி சலுகைகள் ஆகிய அனைத்தும் ஒருங்கிணைந்து எதிர்வரும் பண்டிகை காலத்தில் புதிய வாகனங்களை வாங்குவோர்களை மகிழ்விக்கும் திக்குமுக்காட வைக்கப் போகின்றன என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை.